ஆறு மாதங்களாக தீராத இடுப்பு வலியினால் வாதிக்கப்பட்டேன். இதனால் நிமிர்ந்து நடக்க முடியாது, மிகவும் கஷ்டப்பட்டேன். கடந்த வாரத்துக்கு முதல் வாரம் புதன்கிழமை இதே போன்ற ஆராதனையிலே நான் கலந்து எனக்காக ஜெபிக்கப்பட்டது. உடனடியாக நான் பரிபூர்ண சுகம் பெற்றுள்ளேன். தற்போது நான் நிமிர்ந்து நடக்கிறேன் என்று சொல்கிறார். கையை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி. ஆமென். ஏனம்மா, எவ்வளோ காலம் நீங்கள் நிமிர்ந்து நடக்கலாம?
ஆறு மாதம் நிமிர்ந்து நடக்கல, விழுந்தேன். இப்போ
நீங்கள் விழுந்ததுலேருந்து ஆறு மாதம் உங்களால் நடக்க முடியலை, இப்போ லேசாக இருக்குது.
பேசி.
அந்த நோய் இல்லை, அப்படியே போயிட்டு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.